அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றோடு ரமதான்ட நாலாவது நாள் நாளுக்குரிய ரெக்கார்டிங்கை நான் செய்கிறேன். நாங்கள் ரமதான் டே த்ரீக்கு நாங்கள் நேற்று நாங்கள் பார்த்தது என்னென்றால், அதாவது இபாதத் என்றால் அல்லாஹ் இந்த எங்களோட பணியை இந்த உலகத்தில் எங்களோட வாழ்க்கைக்குரிய வாழ்க்கை பணி நாங்கள் இந்த உலகத்தில் என்ன செய்யணும்னு சொல்கிறதுக்கான ஒரு வசனம் தான் என்னென்றால், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், நான் மனிதனையும் ஜின்னையும் எனக்கு இபாதத் செய்கிறதுக்காக அன்றி நான் படைக்க இல்லைன்னு. அப்போ இபாதத் என்றதை சமூகம் எவ்வளோ தூரம் வணங்குறது என்றதுக்குள்ள குறுகி குறுக்கி கொண்டதுன்றதும், அது இபாதத் என்றது மொழி கருத்தில் கூட அடிமையாக இருத்தல் என்ற கருத்து உபூதியா என்றது இருக்குதென்றும், அது போக மார்க்கத்திட கருத்தில் கூட அது வந்து இபாதத் தொழுறது என்றதோடு அதை முடிச்சு கொள்றத குரான் கருத இல்லை. அல்லாவை திருப்திப்படுத்தி வாழ்கிறது. அல்லாஹ் பள்ளிக்குள்ள ம மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா இடத்துலையும் அல்லாவோட அறிவு ப்ரெசன்ஸ் இருக்குதுன்ற வகையில் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் அல்லாஹ் விரும்புகிறபடிக்கு வாழ்கிறது தான் இபாதத் என்ற அந்த விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி வகையில் நாங்கள் எங்களோட அந்த விஷயங்களை அமைச்சிருந்தோம். அதில் தொடராக சகோதரர்களே சகோதரிகளே, ஒரு ஹதீஸ் ஒன்றை நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இது திருமிதியிலையும் வருது, தபரிலையும் பதியப்பட்டிருக்குது. அதாவது அதி இப்னு ஹாத்திம், ஹாத்திமுத்தாயின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு ஃபிலாந்த்ரபிஸ்ட், அதாவது பெரும் கொடையாளி இருந்தாருன்னு நாங்கள் தமிழில் கூட படிப்போம். அவரோட மகன் தான் இந்த அதி அதி இப்னு ஹாத்திம், ஹாத்திம்ட மகன். இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள். அப்போ அவங்க ஒரு அரேபியாட வடக்கு பக்கத்தில் இருந்தவங்க. அப்போ ரசூல்லாவை பற்றி பிழையா சொல்கிறது தானே இந்த இப்போ நீங்கள் இந்த மீடியாலாம் பார்க்குறது தானே, இஸ்லாம்ன்றதை எதை எப்படி காட்டுமென்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா சாதாரண எத்தனையோ நல்ல முஸ்லீம்களும் நல்ல முஸ்லீம் பெண்களும் வாழும்போது ஒரு வகையான கண்ணை அப்படி துருத்தி கொண்டிருக்கிற ஒழுங்கில்லாத தாடிகளை அங்கிட்டு இங்கிட்டு வச்சு கொண்ட ஊண்டிக்கிற ஒருத்தரை தான் முஸ்லீம்னு காட்டும். காட்டுறதுனூடாக முஸ்லீம்கள் பாபெரிக், அவங்க வந்து அன்சிவிலைஸ், நாகரிகம் இல்லாதவங்க, பெண்களை அடக்கி ஆள்றா, பெண்களுக்கு உரிமை கொடுக்காதவங்க, இரக்கம் இல்லாதவங்க மாதிரி அந்த பேப்பர்லேயும் அந்த நாங்கள் டி டிவிலையும் பார்க்குற மாதிரி தான். அம் அப்பவும் கூட முஸ்லீம்களை பற்றி பிழையான கருத்துகள் கொடுக்கப்பட்ட நிலையில் இந்த அதி வந்து கொஞ்சம் தள்ளி ரசூல்லா கிட்ட அகப்படக்கூடாது, எந்த வகையிலையும் ரசூல்லாவோட சம்பந்தம் வைக்கக்கூடாதுன்னு வாழ்ந்தவர். ஆனால் அவரோட தங்கச்சி வந்து ரசூல்லா கிட்ட வந்து இஸ்லாத்தை தழுவி கொண்டவ. எனவே போயிட்டு அவரோட நானாவை என்கரேஜ் பண்ணுறா, நீயும் போயிட்டு பாருங்க, நீயும் போயிட்டு பாருங்க, நல்ல நல்ல ஒரு தூதர் உண்டு, நல்ல விஷயங்களை சொல்கிறாரு, கேளுங்கன்னு சொல்கிறா. எனவே அவர் வந்து அப்போ வாரார், நான் பார்ப்பேன் நல்ல ஒரு மனுஷன் போல இவரும் வாரார். அப்போ அவரே சொல்கிறாரு, வஃபி ஒனுக்கி சலீபுன் சலீபுன் மின் தஹப். அப்போ இந்த இந்த கழுத்தில் சிலுவை, அது தங்க சிலுவை தொங்கி கொண்டிருக்கிற நிலையிலேயே நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கண்டேன். அப்போ அவர் ரசூலை சொன்னாங்க, இதை நீ வீசி போடு என்று சொல்கிறான். சொல்லி போட்டு அப்போ தொடர்ந்தும் அவரோடு அமர்ந்து கொண்டிருக்கிற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆன் வசனத்தை ஓதுறாங்க. இத்தஹது அஹ்பாரஹும் வர்ஹுபானஹும் அர்பாப மின் தூனில்லாஹி வல் மஸீஹ இப்ன மர்யம் வமா உமிரு இல்லா லியஅபுது இலாஹன் வாஹிதா. அதாவது சூரத்து தௌபால சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தோராவது இந்த வசனத்தை ஓதுறாங்க. அந்த கிறிஸ்தவர்கள் அஹ்பாரஹும் வருஹுபானம், அதாவது தங்களது பாதிரிமாரையும், அஹ்பாரண்டா பாதிரிமாரையும், ருஹுபான் என்றா அவங்களோட சன்னியாசிகள், அந்த துறவு கோலத்தோடு இருக்கிறதெல்லாம் மீக்குது கிறிஸ்தவத்தில் ஆரம்ப கட்டத்தில் இருந்து. அதுக்கான நீங்கள் சர்ச்சுகளை போயிட்டு பார்த்தா, யூரோப்பில் வந்து ஐரோப்பாவில் வந்து சர்ச்சுகளை போயிட்டு பார்த்தா அதில் ஒரு ஏரியாவைக்கு மடம் மாதிரி, அதில் அவங்க வந்து துறவிகள் இருக்கிற இடம். அப்போ குர்ஆன் வசனம் வருவது என்னன்னா, அவர்கள் கிறிஸ்தவர்கள் தங்களது பாதிரிமாரையும் சன்னியாசிகளையும் மரியம் உடைய மகன் ஈசாவையும் அல்லாவை விட்டு விட்டு தங்களது கடவுளர்களாக எடுத்துக்கொண்டார்கள். அர்பாபன், ரப்புண்ட பன்மை தான் அர்பாபன். அல்லாவை விட்டுட்டு இவங்களை தங்களோட கடவுளாக எடுத்துக்கொண்டாங்க. ஒமா உமிரு இல்லா லியஅபுது இலாஹன் வாஹிதா, நிச்சயமாக அவங்க ஒரே கடவுளையே ஒரே இறைவனையே வணங்கும்படி அவங்களும் ஏவப்பட்டிருந்தாங்க அந்த குர்ஆன் வசனத்தை ஓதுறார். ஓதும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும்போது அதி சொல்கிறாரு, குல்து யா ரசூல் அல்லாஹ், அல்லாவின் தூதரே, இன்னா லஸ்ன நஅபுதுஹும், இந்த குர்ஆன் வசனத்தில் வார மாதிரி நாங்கள் பாதிரிமாரையோ அல்லது சன்னியாசிகளையோ நாங்கள் வணங்க இல்லையே, இபாதத் செய்ய இல்லையே என்று சொல்கிறார். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அலைஸ யுஹர்ரிமூன மா அஹல்லல்லாஹ், அல்லாஹ் ஹலால் என்று சொன்னதுகளை அவங்க ஹராமாக்கிய போது ஃபதுஹர்ரிமூனஹு, அதை நீங்கள் அவங்க ஹல் அல்லாஹ் மார்க்கத்தில் எது எதெல்லாம் ஹலால்னு சொன்னிக்கிறாங்களோ அதை விட்டு போட்டு இவங்க எத்தனையோ விஷயங்களை அதுகள் ஹராம், அதுகளை ஹலாலாக்கினதையே அல்லாஹ் ஹல் ஹலால்னு சொன்ன பலதையே ஹராம் என்று சொன்ன நேரம் அதை நீங்கள் அப்படியே எடுத்து நடந்தீங்க தானே, ஹராமாக்கி கொண்டீங்க தான் நீங்களும். அதே மாதிரி வயுஹில்லூன மா ஹர்ரம் அல்லாஹ் ஃபதுஹில்லூனஹு, அல்லாஹ் ஹராம் செய்யக்கூடாதுன்னு சொன்ன எத்தனையோ விஷயங்களை இந்த பாதிரிமாரும் இந்த சன்னியாசிகளும் அவங்க வந்து ஹலால் செய்யலும் அது ஓகேன்னு சொன்ன நேரம் நீங்களும் அதை ஹலாலாகவே எடுத்து வாழ்ந்தீங்க தானே என்று சல்லால்சன் சொன்னாங்களாம், கேட்டாங்களாம். அதுக்கு வந்து அதி சொன்னாராம், பலா, நாங்கள் அப்போ அது அப்படி இதுதான் என்று சொல்லுவோம். கால ஃபதில் இபாதத்துஹும், அவங்களுக்கு இபாதத் செய்கிறதுன்றது அதுதான் என்று சொன்னாங்க. அப்போ இபாதத் என்றா என்ன? அப்போ நாங்கள் எப்படி என்ன சொல்லுவோம், இபாதத் செய்கிறேன்டா என்னாண்டு? இபாதத் செய்கிறேன்டா வணக்க வழிபாடுகள். இந்த அதீட அதியும் அது மாதிரி தான் விளங்கிக்கிறார். மொழி கருத்து அதில் அப்படி ஒரு கொனோட்டேஷன், அப்படி ஒரு எம்ஃபசைஸ் ஒன்று இருக்குது. இபாதத்துன்றது வணக்க வழிபாடுகள் ஈடுபடுறேன்னா அப்போ அவரோட கருத்துலேயும் நாங்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தானே வணங்குறது, நாங்கள் இந்த பாதிரிமாரையோ இந்த சன்னியாசிகளையோ எங்களோட மதத்தில் வணங்குறது இல்லையே, ஆனால் குர்ஆன் வசனம் சொல்லுதே அப்படி அல்லாவை விட்டுட்டு இவங்களெல்லாம் தங்களோட கடவுளாக எடுத்துக்கொண்டாங்கன்னு சொல்லுதேன்னு அவருக்கும் ஒரு பிரச்சனை. அதனால தான் சல்லாஹ் அவர்கிட்ட கேட்குறா, நாங்கள் அப்படி வணங்க இல்லையேண்டு. அதுக்கு ரசூல்லா இபாதத் என்றதுக்குரிய கருத்து என்னாண்டு அவங்க இஸ்லாத்தில் உள்ள கருத்தை சொல்கிறாங்க என்றால், அதாவது சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹ்க்குள்ளது, ஒன்று ஹலால் என்று சொல்கிறது அதுவும் ஹராம் என்று சொல்கிறதும் அல்லாஹ்க்குரிய தனியான உரிமை. ஆனால் உங்களோட மார்க்கத்தில் அல்லாஹ் ஹலால் ஆக்கின எத்தனை எதையோ இவங்க ஹராம் என்று சொன்னாங்க, அதை நீ அதை நீங்கள் ஏற்று நடந்தீங்க. அதே மாதிரி அல்லாஹ் ஹராம் ஆக்கினது இல்லை இவங்க ஹலால் என்று சொன்னாங்க, அதையும் நீங்கள் ஏற்று நடந்தீங்க. அதுதான் அவங்க அவங்கள வழிபடுறதுன்றது, அவங்களுக்கு இபாதத் செய்கிறதுன்றது அதுதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ இதில் உங்களுக்கு நல்லா விளங்கும் சகோதரர்களே சகோதரிகளே, இபாதத் என்றது தொழுகையில் இருக்கிறதும் சுபானில் சொல்கிறதும் குர்ஆன் ஓதுறதும் இல்லை. அதாவது இபாதத்தில் ஈடுபடுறதுன்றது அதை செஞ்சால் அப்போ நல்லா செய்கிறோம் தானே என்றதல்ல. இபாதத் என்றது அல்லாஹ்வை எஜமானனாக கொண்டு கடந்த வாரம் கடந்த நேற்று சொன்னதை தான் நான் சொல்கிறேன். அல்லாஹ்வை எஜமானனாக கொண்டு நான் அடிமையாக வாழ்கிறது, அவன் எதுலையெல்லாம் சந்தோஷப்படுவானோ அதுகளை நான் எடுத்து நடக்கிறது. பாருங்கள், நீங்கள் இப்போ பாருங்கள், ரசூல்லா சொல்கிறாங்க, வஃபி புத்ஐ அஹதிக்கும் சதக்கா. சதக்கான்றது இபாதத்தில் உள்ளது தானே. அதாவது நீங்கள் உங்களோட மனைவிட மனைவியோட you know private, அதாவது வீடு கூறுறதும் ஒரு இபாதத்து தான், சதக்கா தான்னு சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், அது ஒரு வணக்க வழிபாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, அது எப்படி எங்களோட ம இச்சைகளை தீர்த்து கொள்றதுக்கு தானே நாங்கள் அவ்வாறு செய்கிறோம், அது எப்படி எங்களுக்கு ச ஒரு நன்மையாக ஒரு வணக்க வழிபாடாக அமையும் என்று. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் அதை ஹராமாக அதை தீர்த்து கொள்ள முனைஞ்சா என்னன்னு கேட்குறாங்க. சஹாபா சொன்னால், ஓ அது பாவம் தீமைன்னு. அப்படின்னா அதை ஹலாலாக தீர்த்து கொண்டா அப்போ அது நன்மை தானே. வெரி சிம்பிள் லாஜிக்காக ரசூலா சொல்லி கொடுக்குறாங்க. ரசூலா சொல்கிறாங்க, வஃபி ஃபீ அன் ரசூலா சொல்கிறாங்க, உண்ட உண்ட மனைவிட வாயில் நீ ஒரு கவலம் சோற்ற ஊட்டி விடுறதும் உனக்கு சதக்கா தான் சொன்னான். அப்போ என்ன அது? அப்போ சதக்கான்றதை நீங்கள் அதை இபாதத்துன்னு எடுங்க, அந்த நன்மை தரக்கூடிய விஷயம். அப்போ இது எப்படி நன்மை தரும்? இல்லை, நீங்கள் அதாவது இஸ்லாம்ன்றது ஒரு குடும்பத்தை குடும்ப வாழ்க்கை செழிக்கணும், அதை அது என்றதை இஸ்லா குரானில் சொல்லிக்குது. அந்த குடும்ப வாழ்க்கை சரியாக கெட்டியாக நல்லா இருக்கிறதுக்கு எதெல்லாம் பங்களிக்குமோ அதெல்லாம் அந்த நன்மைகளை வரும். நீங்கள் உங்களோட ஒய்ஃபுக்கு ஒரு ஒரு பரிசை வாங்கி கொண்டு கொடுத்தாலும் அது அந்த நன்மைகளை வரும் அது. எனவே அல்லாஹ் விரும்புகிறான்ன்றது தான் அது. அப்போ ரசூல்லா எல்லாம் சதக்காண்டு எத்தனை சொல்லிக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு முஸ்லீம்ட கஷ்டத்தை நீக்கி வைக்கிற சதக்கா எப்படி சொல்லிக்கிறாங்க பாருங்கள். ரசூல்லா ஒரு முறை நிறையா ரசூல்லா சொல்கிறாங்க, இந்த பள்ளியில் பத்து வருஷம் இஅ்திகாஃபிக்கிறதை விட ஒரு முஸ்லீம்ட தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுக்கறதுக்காக வெளியே போயிட்டு செஞ்சு கொடுக்கறது அதுக்காக கூட நன்மை கிடைக்கிது, எத்தனையோ இஅ்திகாஃப்ட நன்மை கிடைக்குதுன்னு. அப்போ இந்த கருத்து, அதாவது அல்லாஹ் வாழ்க்கையோட குரான்ன்றது வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் நாங்கள் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி வாழ்கிறது எப்படின்னு வழிகாட்ட வந்த நூல் தான் குரான். எனவே வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் அல்லாட விருப்பம்னு ஒன்று இருக்குது, ஷைத்தான் அல்லது மனோ இச்சையிட அமைப்புன்னு ஒன்று இருக்குது. இதில் அல்லாட விருப்பப்படி வாழணும் என்றதை விளங்கி கொண்டது நடக்கிறது தான் இபாதத்தாக அமையும். அப்போ இந்த பாயிண்ட்டை நாங்கள் லூஸ் பண்ணினா என்ன நடக்குமெண்டா, நாங்கள் முஸ்லீம் சமூகம் தொழுகையில் கராராக இருக்கும். அப்போ வெளியே போயிட்டு அதோட மனோ இச்சைப்படி நடந்து கொள்ளும், அதில் இலக்காரம் காட்டும். இலக்காரம் காட்டினா அது டவுன் ஆகும். டவுன் ஆகினா இந்த சமூகம் வந்து ஒரு தௌவா சமூகம் என்ற அந்த நிலைமையை இழந்துரும். அப்போ எப்படி பிரிப்பாங்கண்டா இப்போ பாருங்கள், இந்த இப்போ இபாதத்தை அந்த ன்றது வந்து ஆன்மீகம் தாண்டி விளங்கிக்கிறதால எப்படி சொல்லுவாங்க ஆட்கள் உல எங்களோட நடைமுறையில் படிக்கிறதுன்னு வந்தால் சொல்லுவாங்க அது தீனுடைய கல்வி, துன்யாவுடைய கல்வின்னு சொல்லுவாங்க. இஸ்லாத்தை மத்ரஸாவுக்கு போனால் தீனுடைய கல்வி, அது அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் ஒரு மனுஷன் ஒரு ச ஒருத்தன் வந்து அல்லாட பாத படிக்க போனால் மீன்கள்லாம் துவா செய்து மலக்குமார்கள் தங்களோட இறக்கைகளை விரித்து கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ மேத்ஸையும் சயின்ஸையும் படித்தா அது இல்லையா? அதில் வருவது இல்லை. அமன் சலக்க தரீக்கன் எல்தமிசு பிஹி இல்மன் சஹலல்லாஹு தரீக்கன் இலல் ஜன்னா. யார் ஒருத்தர் அறிவை கற்றுக்கொள்றதுக்காக செல்றாரோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தோட பாதையை இலவுபடுத்தி கொடுவார். இதில் வர இல்லை மத்ரஸாக்கு போகிறதுண்டு, குரான் ஓத போகிறதுண்டு, இல்மன் அறிவை கற்றுக்கொள்றது. எப்படி என்றா இதை விளங்கி ஈஸியாக விளங்கி கொள்ளலாமேண்டா, நீங்கள் மேத்ஸையும் சயின்ஸையும் ஜியோக்ரஃபியையும் கொமர்ஸையும் அக்கௌண்ட்ஸையும் படித்தா தானே உழைக்கலும், உழைச்சா தானே வீட்டுக்கு கொண்டு வந்து சல்லியை கொடுக்கலாம், வீட்டுக்கு வந்து சல்லியை கொடுத்தா தானே அவங்க அந்த பட்டினி இல்லாத ஒரு நிலைமை இருந்தால் தானே அவங்க கடன் கேட்க போக மாட்டாங்க, எடுத்த கடனை சரியாக கொடுப்பாங்க. அல்லாவை பட்டினி இருந்தால் அல்லாவை குறை சொல்கிற நேரம் நிலைமை வரும் தானே. அப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படையாக இது உழைப்பு தானே. அப்போ நாங்கள் இதை இது அந்த உழைப்புக்கு பின்னால் இருக்கிறது இந்த ஒழுங்கான இந்த இந்த அறிவுகளும் தானே. இப்போ நாங்கள் மெடிசின் படிக்கணும், மெடிசின் படித்தா தான் ஒரு நேரடியாக சொல்கிறேன்னா ஒரு ஒரு எங்களோட ஒரு பெண் ஒன்று அவங்க புள்ள பெற போகணும். அப்போ அப்படி இல்லாட்டி யார் புள்ளை எடுத்து விடுவாங்க? ஒரு ஆம்பளை டாக்டர். ஸ்ரீலங்கா பின்னணியில் சொல்கிறேன், நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டல்களில் ஆம்பளை டாக்டர்கள் எங்களோட பெண்களை பார்த்து சொல்கிற கதைகளை நீங்கள் கேட்டுக்கிறீங்க தானே. அப்போ அது அது வந்து உலக அறிவுன்றதா அப்படியா சொல்கிறது? அப்படி இல்லை, அது அறிவு, அறிவுண்டு தான் அல்லாஹ் பிரிச்சுக்கிறான். அப்போ இப்படி நாங்கள் மத என்று பிரித்து வச்சதால் எல்லாத்தையும் பிரிக்கிறது. இது வந்து ஐரோப்பாவோட சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இந்த அவங்களோட கிறிஸ்தவம் திரிவுபட்டதால் கிறிஸ்தவத்தால் தலையிடியாக போயிட்டுது ஐரோப்பிய மக்களுக்கு. கடைசியில் கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கு எதிராக போராடி அதோட அதோட அதிகாரத்தை மட்டுப்படுத்தினாங்க. இந்த மதம் ஒரு அபின் என்ற கருத்துக்கு, மதத்தால் ஒரு புண்ணியம் இல்லைன்ற கருத்துக்கு அவங்க வந்தாங்க, அந்த மதத்தோட கரைச்சலால். அப்போ அதனால தான் அதில் துவங்கின ஒரு கருத்து ஒன்றுக்குதுன்னா, அதாவது கடவுளுக்கு கொடுக்குறத கடவுளுக்கு கொடு, கைசருக்கு கொடுக்குறத கைசருக்கு கொடு. அதாவது கடவுளுக்கு கொடுக்குற சர்ச்சுக்கு போனால் நீ வணங்கு, வெளியே வந்தால் அது வந்து ஆட்சி அதிகாரம் அது இதுபடி நடந்து கொள்ள வேண்டியதுதான். அதில் இதில் வந்து கடவுளை கொண்டு வர தேவையில்லைன்றது.
அப்போ இந்த விஷயம் இஸ்லாத்தில் இல்லை. சரியா? நாங்கள் நாங்கள் நல்ல மனைவியோட அழகாக இருந்தால் தான் எங்களோட மைண்ட் வந்து நல்லா கிளியராக இருந்து வணக்கத்துக்கு கூட அது இதாக இருக்கும். பிள்ளைகளை வளர்த்தெடுக்கணும் சரியா, அது துனியாவா அது? அப்போ அதையும் சரியாக செஞ்சால் தானே அது அந்த பிள்ளைங்களுக்கு துவா செய்யும், அதுவும் ஆஹிரா தானே பிள்ளையோடு சம்மந்தப்பட்டதும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனுஷன் போனான். அப்போ ஓம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, இவன் வந்து அல்லாட பாதையில் போராடினா எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு ஈப்பானேன்னா எவ்வளோ நன்மை கிடைக்கும் எனக்கு, ஆஜானு பா பாகுவா ஈக்கிறானேனா என்று சொல்லி அங்கலாச்சு கொண்டாங்க. அப்போ அதை கேட்டுக்கொண்டு இந்த ரசூலா சொன்னாங்க, இல்லை, அவன் தண்ட வாப்பா உம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அவன் உழைக்க போகிறதா இருந்தாலும் ஃபஹுவ ஃபீ சபீலா, அவன் அது அல்லாட பாதையில் தான் இருக்கிறான். அவன் தண்ட மனைவி பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போகிறானேண்டா அப்போ அவன் ஃபீ சபீலில்லா, அல்லாட பாதையில் தான் நிற்கிறான். இல்லை, அவன் தண்டை பசிக்கு தண்டை வயிறு தேவைக்கு தான் உழைக்க போகிறான்டா கூட அவனும் ஃபீ சபீல்லா, அல்லாட பாதையில் தான் அவன் இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இந்த இந்த பாயிண்ட்டை நாங்கள் விளங்கி கொள்ளணும் என்று தான் சொல்ல வரோம். அதாவது ம உலகத்தை நாங்கள் துன்யா ஆஹிரா, ஆகிரத்துக்குரிய வேலைகள் துன்யாவுக்குரிய வேலைகள் இல்லை, எல்லாமே அந்த நீயத்தில் தான் இருக்குது. அந்த அதாவது தொலை போயிட்டு துன்யா ஆகிரன்னு சொல்லுங்களே, அந்த வணக்க வழிபாடு அல்லாவுக்குரிய அங்கே போயிட்டு அல்லாஹ் இல்லாத வேற ஒருத்தருக்காக தொழுதா அது எப்படி ஷிர்காகவும் பாவமாக மாறுமோ, அதே மாதிரி வெளியுள்ள ஒரு விஷயத்த அல்லாவுக்காக செஞ்சால் அது நன்மையாக அதுதான் நடக்குது. இப்போ நாங்கள் ஒழுங்காக ட்ரெயின் பண்ணப்படாததால், அரபு தெரியாததால், வேற ஒன்றும் ஒழுங்கு இல்லாததால் பள்ளிக்கு போயிட்டு ஊர் எல்லாத்தையும் மேய்ஞ்சு கொண்டிருக்கிறது தொழுது கொண்டிருக்கும் போது இங்கே வந்து கொண்டு இங்கே அப்படி அல்ல, பள்ளிக்கு போனால் அது அல்லாவோட இருக்கணும். அது அல்லாவை சரியாக யோசிச்சுக்கொண்டு நல்ல முறையில் அந்த அந்த ஆன்மீக கடமையை நிறைவேற்றுறது. அது நிறைவேற்றிட்டு வந்து வெளியவும் அல்லாஹ் சொல்கிற படிக்கு வாழ்க்கையோட ஒவ்வொரு துறையிலையும் அல்லாஹ் சொல்கிற படிக்கு நடந்து கொள்வது தான் இந்த இபாதத் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.